பொன்னே, ஜபமாலைய கொண்டா.
வரங்க.
ஏமா அழுவுற?
ஐயா, இந்த வீட்ல நான் எத்தனை வருஷமா வேலை பாக்குறேன்?
ஒரு 5-6 வருஷம் இருக்கும்.
இது வரைக்கும் நான் ஏதாவது பொய் சொல்லி இருக்கிறேனா இல்ல திருடி இருக்கிறேனா?
சே சே, உனக்கு மூளைதான் கொஞ்சம் கம்மியே தவிர வேற எந்த குறையும் இல்ல.
அப்புறம் ஏங்க நான் எடுத்துட்டு வந்த மாலையில இருக்கிற மணி எல்லாம் எண்ணி பாக்குறீங்க? நான் எடுத்துட்டு வரும்போது மணி எல்லாம் நான் திருட்டேன், என் மேல சந்தேகம் பண்றீங்க.
அடக்கடவுளே, மணியை எண்ணி பார்க்கலாமா? ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மந்திரத்தை எவ்வளவு தூரம் சொல்லணும்னு ஒரு கணக்கு இருக்குது. கணக்குக்காக இதை உருட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நிஜமா?
சத்தியமா.
என் மேல சந்தேகம் இல்லையே?
இல்ல இல்ல, போய் வேலையை பாரு.
உனக்கு வரப்போற மனைவி எப்படிப்பட்டவளா இருக்கணும்னு நீ நினைக்கிற? முதல்ல அதை டிசைட் பண்ணிக்க.
சொல்றேன் கேளுங்கடா. எனக்கு வரப்போற மனைவி நம்பர் 1 அழகா இருக்கணும், ஸ்ரீதேவி மாதிரி. நம்பர் 2 படிச்சவளா இருக்கணும், என்ன மாதிரி.
ஓஹோ.
நம்பர் 3 பண்புள்ளவளா இருக்கணும், எங்க அம்மா மாதிரி. நம்பர் 4 பணக்காரியா இருக்கணும், பிரில்லா மாதிரி.
ஓகே.
நம்பர் 5 பாட தெரிஞ்சவளா இருக்கணும், லதா மங்கேஷ்கர் மாதிரி. நம்பர் 6 விளையாட்டுல வீராங்கனையா இருக்கணும், பிடி உஷா மாதிரி. நம்பர் 7 எது சொன்னாலும் அமைதியா அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியணும், எங்க அப்பா மாதிரி. மொத்தத்துல இந்த ஹீரோக்கு ஒரு ஹீரோயினா இருக்கணும்.
பாலு, உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
ஏண்டா?
பாலு, சுமாரான அழகா ஓரளவுக்கு படிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ கத்துக்கணும்டா. அளவுக்கு அதிகமா ஆசையை வளர்த்துக்கிட்டு இது வீணா அவஸ்தைப்படுற.
டேய், எனக்கு இருக்கிற தகுதிகள் எனக்கு வரப்போற மனைவிக்கே இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையே.
ஆசைப்படுறதுல தப்பு இல்ல,
ஆனா கிடைக்கணுமே.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஏத்த மனைவி வரலன்னா எனக்கு கல்யாணம் கிடையாது. அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாம் ஸ்கூட்டர் கேட்டிருக்கீங்களே?
ஆமாம் பாலு.
எனக்கு கல்யாணம் நடந்தாதான்.
பாலு ஐடியா வந்தாச்சு,
பாலு பொண்ணு கிடைச்சாச்சு.
எங்க?
அலையாதடே, நீ நினைக்கிற மாதிரி எல்லா குணங்களும் நிறைஞ்ச ஒரு பொண்ணு ரெடிமேடா கிடைக்காது. ஆனா நீ முயற்சி பண்ணா அப்படி ஒரு மனைவியை உருவாக்கலாம்.
எப்படி?
தேவே, இந்த பக்கம் வா. My fair lady படம் பார்த்திருக்கியா?
பார்த்தேன். ஒரு ஏழை பூக்காரியை கூட்டிட்டு போய் ஒரு ப்ரொஃபசர் பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து
டான்ஸ் கத்து கொடுத்து மாடர்ன் கேர்ளா மாத்துறாரே.
ஆமா,
அது மாதிரி நீயும் ஒரு வெகுளி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, மாத்திரலாம். தப்பா?
இல்லடா, உனக்கு அப்பப்ப நல்ல ஐடியா தான் தோணுதே.
அப்பா,
அருமையான ஐடியா பாலு. இப்பவே நம்ம கிராமத்துக்கு புறப்படு. அங்கதான் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கும்.
காண்டே, அவன் தான் அறிவு கட்டதனமா பேசுறான்னா நீயும் தூண்டி விடுறியா? என்னமோ களிமண்ணு மாதிரி ஒரு பொண்ணை கட்டுறானா, அப்புறம் அதை திருத்துறானா. நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த களிமண்ணு களிமண்ணாவே இருந்துருச்சுன்னு வை, அப்புறம் என்ன அதை புள்ளையார் பிடிப்பியா?
சும்மா இருங்க, உங்களை யார் கேட்டாங்க?
அப்ப நான் நினைச்சதை முடிச்சு காட்டுறேன்.
நீங்க சொன்னபடி வேளங்குடிக்கு போய் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டோமா. பாலுவு கூட அங்க ஒரு பண்ணை வீடு இருக்கு.
ஆனா அந்த கிராமத்துல சொந்த பந்தம் எதுவும் இல்லாம திடீர்னு போய் தங்க முடியாது.
இந்த பாரு, பாலுவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த ஊர் கிராமத்து பொண்ணா நான் நடிச்சாதான் முடியும்.
அந்த ஊர்ல கவுண்டர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பொண்ணு 9 வருஷத்துக்கு முன்னால திருச்செந்தூர் திருவிழாவுல தொலைச்சிட்டாராம். ஒருவேளை அவர் பொண்ணு நீங்க தான் நிரூபிக்க முடிஞ்சா அங்க போறது சுலபம்.
நல்ல ஐடியா. அந்த பொண்ணு காணாம போகும்போது எப்படி இருந்தா, எப்படி காணாம போனான்னு விவரம் எல்லாம் தெரிஞ்சா அவர் பொண்ணாவே நடிச்சிடலாம்.
எப்படி இருக்கு வீடு? எங்க தாத்தாவோட தாத்தா காலத்துல கட்டினது. எங்க அப்பா இருக்காரு, அவர் அப்பா காலத்துல மெட்ராஸ்ல வந்து செட்டில் ஆயிட்டாரு.
எங்க ரேஞ்சுக்கு இது ஒத்து வராது.
உங்க ரேஞ்ச் என்ன சார்?
இது பிளாட்ஃபாரம் குடிசை காற்றோட்டம் அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா? சரி, இந்த பொண்ணு தேடுற விஷயம் ஆரம்பிச்சிருவோம்.
முதல்ல கில்பா.
பறக்க வெட்டி மாதிரி சாப்பாட்டுக்காக அலையாத. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
அதோ வராரு, அவர்தாமா கவுண்டரு.
அப்பா, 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 என்ன தெரியலையாப்பா?
தெரியலையா?
நான் தான் உன் மக ராஜாத்தி. என்ன திருவிழால அம்போன விட்டுட்டு எங்கப்பா போனீங்க?
நீ என் மக ராஜாத்தியா?
அடையாளம் தெரியலையாப்பா? நீ என்ன தொலைக்கும் போது எனக்கு 9 வயசு இருக்கும். இப்ப மடமடன்னு வளர்ந்துட்ட, அதனாலதான் அடையாளம் தெரியல. ஆனா நீ அப்படியே இருக்கேப்பா. அதே கருப்பு, அதே அசடு, அதே சட்டை, ஐயோ அதே வேஷ்டி கூட.
இல்லம்மா, இது வேற வேட்டி. ஆமா, இவ்வளவு நாள் எங்க இருந்த?
அதுவா? அப்பா பொண்ணு இங்க வாங்க.
அது யார் அவன்?
இவர்தான் என்னை எடுத்து வளர்த்தப்பா. அது அவர் பொண்ணு. உன்னை காணோம்னு நான் அழுதுட்டு இருந்தேன்னா இவர்தான் அப்பா என்னை காப்பாத்தினாரு. உன் பேர் என்னன்னு கேட்டாரு. கவுண்டர்.
கவுண்டர்னு சொன்னதுனால கோயம்புத்தூர் ஜில்லாவோட எல்லா ஜில்லாவிலையும் ஊர் ஊரா தேடிட்டு இருந்தேன்.
நீ தப்பு பண்ணிட்ட, கோயம்புத்தூர் ஜில்லாவில் மட்டும் தேடி இருக்கணும். ஆமா, இப்ப மட்டும் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதுவா? அது அதான்ப்பா, இந்த ஊர்ல பொண்ணை காணோம்னு ஒரு கவுண்டரு நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. ஊர் பேர் வேலங்குடின்னு சொன்னாங்க. உடனே எனக்கு ஊர் ஞாபகம் வந்துருச்சு. உன்னை பார்த்தேன்னா அடையாளம் அப்படியே என் அப்பா மாதிரி இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆட்டி கத்திரிக்கா.
என்ன நீ இத்தனை வருஷம் கழிச்சு பொண்ணு திரும்பி வந்திருக்கா, ஒரு பாச நேசம் கொஞ்சம் கூட இல்லாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறிய.
யோ, நீ ஒரு மோசமான ஆடியா. எனக்கு ஐயா பாசம் இல்ல, வண்டி வண்டியா பாசத்தை வச்சிருக்கிறியா. பொசுக்குன்னு பொண்ணை பார்த்தோன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. மகளே ராஜாத்தி, ராசாத்தி,
அப்பா அப்பா.
அப்பா.
சரி சரி, விட்டு வித்த காட்டுற மாதிரி வேடிக்கை பாக்குறாங்க. வீட்டுல போய் பேசிக்கோ. ஓ, அந்த பெயிண்ட் அடிக்காத பெட்டி தூக்கிட்டு போயா போயா. ஓ, இப்படி போயா. நன்றி. உன் பேர் என்ன?
பக்கிரிசாமி.
யார் உனக்கு இந்த பேர் வச்சது?
ஏன்னா
நல்லா இருக்கேன்னு சொன்னேன். பக்கிரி, நீ எனக்கு மக்கிரி மாதிரி. என் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு உனக்கு ஒரு கோடி கும்பிடு.
கும்பிடும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். யோ, உன் பொண்ணை வளர்த்ததுக்கு இது வரைக்கும் 27,000 ரூபாய் செலவாயிருக்கு. உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஊர் ஊரா சுத்தின வகையில 13,000 ரூபாய் செலவாயிருக்கு. இதுக்கு வட்டி எல்லாம் சேர்த்து மொத்தம் 94,000 ரூபாய் செலவாயிருக்கு. அதை கொடுத்துட்டு நான் ஊருக்கு போறேன்.
ஓ மக்கிரி, இது பக்கிரி, அநியாய வட்டி அது. ஓ, ஏன் வேட்டி வைக்கிற?
நோட்டு வச்சிருக்கேன்.
நோட்டு வைக்கிற இடமா அது?
வட்டி கணக்கெல்லாம் இங்கதான் வைப்பேன். உனக்கு சந்தேகம் வந்தா பாத்துக்க.
இது நோட்டா? இது எங்கேயோ கீழே கிடந்து பொறுக்கி வந்திருக்கான். யோ துண்டு மீச, எனக்கு இருக்கிறது 4 ஏக்கர் நிலம், 2 மாடு, 3 கோழி. இத வித்து உனக்கு வட்டி பணமா கொடுத்துட்டு நானும் என் பொண்ணு தெருவுல போய் நிக்கிறதா ஐயா?
அப்பா, ஒரு நல்ல யோசனை சொல்றேன்.
என்ன, இவனை இவன் மகளை அடிச்சு பணமாக்கிட்டுமா?
என்னப்பா, அவங்களோட ரொம்ப பாசமா பழகிட்டேன், பெரிய மனசு வரல. இவங்க நல்ல வேலை பாப்பாங்க, இவ பிரமாதமா சமைப்பா, அவரு நல்லா ஆடு மாடு மேய்ப்பாரு. அவங்க இங்கே இருந்து வேலை பார்க்கட்டுமே, நம்மளும் காசு கொடுக்க வேண்டாம்.
நல்ல யோசனை. இவ மூஞ்சிக்கு ஆடுதான் மேய்க்கலாம். ஆனா இவனை நம்பி ஆட்டை அனுப்ப முடியாது. கொஞ்சோண்டு உப்ப கையில எடுத்துட்டு போய் தடவி கடிச்சு தின்றுவானே. இருந்தாலும் என் பொண்ண புத்திசாலித்தனமா நீ வளர்த்திருக்கிற, அதனால நீ இங்கேயே இரு.
நீ என்னமா சொல்ற?
ஆமாப்பா, தங்கச்சியை பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஏன் 2 நிமிஷம் இரு, அடிச்சு போட்டுருவேன். இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி. சந்தோஷம் தானே?
வர வர நம்ம கிராமமே கெட்டு போச்சுடா. எந்த பொண்ணை பார்த்தாலும் லிப்ஸ்டிக், my, powder எல்லாம் பூசிருக்காளுங்களே. மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டாளா?
இங்க பாரு, உனக்கு மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு வேணும், அவ்வளவுதானே? என்ன ஆனாலும் சரி, ஒவ்வொருத்தியா மோந்து பார்த்தாவது மண் வாசனையோட ஒரு பா. அங்க பாரு.
அடிச்சிடும்.
ஒண்ணு இல்லடா, உணர்ச்சி வசப்பட்டேன். உனக்கு பிடிக்கலன்னா வேற பொண்ணு பார்க்கலாம்.